அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் சிறப்பாக நடந்தது. இந்த மக்களவைத் தேர்தலில் திமுக பெற்ற வாக்குகள் வெற்றியும் முதல்வர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை மிகவும் மகிழ்ச்சிகரமான நிலையில் கொண்டு சென்றிருக்கிறது. தற்போது அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி இலக்காக இரநூறு ப்ளஸ் தொகுதிகள் என்று முதல்வர் ஸ்டாலின் முடிவெடுத்திருக்கிறார். இதற்கு மிஷன் இரநூறு ப்ளஸ் என்றும் பெயர் வைத்திருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம், தமிழ்நாடு மக்களவைத் தேர்தலில் சட்டசபை வாரியாக எந்த கட்சி எத்தனை வாக்குகள் பெண் பெற்றுள்ளன என்ற விவரங்களை தனித்தனியாக எடுத்து வைத்திருப்பதுதான் இந்த உற்சாகத்துக்கு காரணமாக இருக்கிறது. ஒரு நாடாளுமன்ற தொகுதியின் கீழ் இருக்கும் சட்டசபை தொகுதிகளில் எந்தெந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள் என்ற விவரங்களை தற்போது புள்ளி விவரமாக தொடுத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி நாற்பது இடங்களில் தமிழகத்திலும் பாண்டிச்சேரியிலும் உள்ள நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு தொகுதியை கூட எதிர்கட்சிக்கு பாஜகக்கோ பாமகக்கோ அதிமுகக்கோ விட அனுமதிக்கவில்லை. அவர்கள் அனைத்தையும் தங்கள் உடையதாக ஆக்கிவிட்டார்கள். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலில் சட்டசபை வாரியாக எத்தனை கட்சி எத்தனை வாக்குகள் பெற்றுள்ளன என்ற விவரங்களை தொகுத்து இருக்கிறார்கள். அதன்படி இரநூத்தி இருபத்தி ஒரு சட்டசபை தேர்தல்களில் திமுக கூட்டணி அதிக வாக்குகளை பற்றி முதலிடம் பிடித்திருக்கிறது. எட்டு இடங்களில் அதிமுக முதலிடம் பெற்றுள்ளது. மூணு தொகுதிகளில் பாமக முதலிடம் உள்ளது. தொகுதியில் தேமுதிக வேட்பாளர்கள் முதலிடத்தில் இருக்கிறார்கள். பாஜகவுக்கு சைபர் தான். சட்டமன்ற உறுப்பினர்களும் தற்போது உள்ளவர்களுக்கும் எந்த தொகுதியிலும் முதலிடம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அனைத்தும் அதிமுக, பாமக, தேமுக தேமுதிகவுக்கு தான் சென்றிருக்கிறது. மற்ற யாருக்கும் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக எட்டு தொகுதியில் எடப்பாடி, குமாரபாளையம், சங்ககிரி, பரமத்தி வேலூர், அரியலூர், ஜெயங்கொண்டம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை ஆகிய தொகுதிகளில் ஆகிய எட்டு தொகுதிகளில் முதலிடம் பெற்றிருக்கிறது. பாமக மூணு தொகுதிகளில் முன்னிடம் பெற்றிருக்கிறது. அவை பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி ஆகிய தொகுதிகள். தேமுதிக ரெண்டு தொகுதிகளில் அதிக வாக்கு பெற்றிருக்கிறது. அது திருமங்கலம், அருப்புக்கோட்டை ஆகிய இரண்டு தொகுதிகள் தான். ஆனால் பாஜக ஒரு தொகுதியில் கூட முன்னிலை பெறவில்லை, முதலிடம் வகிக்கவில்லை. அதிமுக எட்டு, தேமுதிக ரெண்டு, பாமக மூணு என்று முன்னிலையில் இருக்கின்றன. இதை பற்றி தான் முதல்வர் ஸ்டாலினுக்கு தேர்தல் அறிக்கை சென்றுள்ளது. அதனுடைய உளவுத்துறையும் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதன்படியே செயல்பட்டு தற்போது சட்டசபை தேர்தல் நடந்தால் இரநூத்தி இருபத்தொரு தொகுதிகளில் நிச்சயமாக வெற்றி பெறும். அதை மிகவும் உன்னிப்பாக வேலை செய்தால் கிட்டத்தட்ட எதிர்கட்சிகளுக்கு எதிர்கட்சிகளை துப்புரவு செய்துவிடக்கூட வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக படுதோல்வி அடையும் என்றும் கூட அந்த கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இதை மனதில் வைத்தே இரநூறு ப்ளஸ் மிஷன் என்ற திட்டத்தை ஸ்டாலின் அறிமுகப்படுத்தி அதற்கான வியூகங்களை, பணிகளை விரைந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.